எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. ஆக்சுவலாக ரிவ்யூ சொல்கிறதுக்கே எனக்கு மூடில் அவ்வளோ ஆத்திரமாக வருது. பிக் பாஸும் சேர்ந்துக்கிட்டு இவங்களுக்கு சேர்ந்து ஆடுறாரு, இவங்க ரெண்டு பேரையும் ஆட விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. அதான் நடந்தது கடைசியாக. ஆக்சுவலாக நான் வரேன், நம்மளுக்கு இந்த ஒன் ஹவரில் நிறைய காமிக்கிறது இல்லைங்க. பயங்கர எடிட்டட் வெர்ஷன், பயங்கர பார்ஷியலாக போகுது. இதில் பாதி எடுத்துகிட்டு வந்து சொல்கிறதே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆகுது. முடிஞ்சால் லைவ் பாருங்க மக்களே. யாரும் வேலை வெட்டி விட்டு எல்லாரும் உட்காந்து லைவ்ல பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் அப்பப்போ பார்க்குறது தான் போடுறேன், வேலை இருந்தால் நானும் பார்க்க மாட்டேன். ஆனால் அட்லீஸ்ட் அந்த பிட்ஸ் அண்ட் பீசஸாக வீடியோஸ் எங்கேயாவது வரும் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஒன் ஹவர் பார்த்து உண்மையான ஆடியன்ஸ் மட்டும் சொல்கிறேன், பிஆரை பற்றி நான் பேசவே இல்லை. ஆனால் ஒன் ஹவர் பார்த்து ஜட்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா அது ரொம்ப தப்பாக தான் போகும். ஏன்னா நிறைய cuts and edits. Okay, so first பாட்டு முடிஞ்சோடனே முதல் ஃபைட்டு, இவர் தர்பூசணி போய் எப்பவும் போல் கொலை பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட சிரிப்பு நல்லா இருக்கான் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. ஆக்சுவலாக கமருதீன் அவரை மார்க் தான் பண்ணார். ஏங்க போய் என்னோட சிரிப்பு தான் மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அங்கே கமருதீன் மார்க் பண்ணுறாங்க. கமருதீன் மேலே அந்த விஷயத்தில் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், மார்க் நிறைய பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு அந்த தர்பூசணி அந்த தர்பூசணி சொல்கிற பதிலை பாருங்கள். மார்க் பண்ணாத அப்படின்னா கரெக்ட், நம்ம தர்பூசணிக்கு சப்போர்ட் பண்ணி கமருதீனை எதிர்க்கலாம். ஆனால் அது தர்பூசணி சொல்லுது, இவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், பொம்பளைங்கள்ட்டலாம் தப்பாக நடந்துக்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுச்சு பாருங்க. அங்கே பார்வதி படார்னு ஒரு டேர்னு, என்ன நம்ம பேச்சை இழுத்துட்டான் அப்படின்னு பார்வதிக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா பார்வதி பின்னாடி போய் தர்பூசணி கிட்ட என்னமோ இவங்க ரொம்ப ஒழுக்கம் மாதிரியும் கமருதீன் தான் அவங்கள தப்பாக நடந்துக்கிட்ட மாதிரியும் பொய் சொல்லி வச்சிருக்குது. இந்த அம்மா தான் அவன் மேலே போய் பாஞ்சதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். ஸோ அது சொன்ன பொய் வெளியில் வந்துடுவோம்னு பயந்து அந்த அம்மா படார்னு போய் பயங்கரமாக பயந்துருச்சு. கமருதீன் போய் என்ன அந்த அம்மா கமருதீனை முறைச்சிட்டே இருக்க போய் எதுக்கு முறைச்சிட்டே இருக்குன்னு கமருதீன் கேட்டதுக்கு டாப்பிக்கை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணுச்சு அந்த அம்மா. நீ என் கூட பேசாமல் இருக்க ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறியா அப்படி இப்படின்னு என்னென்னமோ ட்ரை பண்ணுச்சு. கடைசியில் கமருதீன் டேரெக்டாக கேட்டார், நீ விருப்பப்பட்டு தானே என் கூட இருந்த, விருப்பப்பட்டு தானே என் கூட இருந்த அப்படின்னு தொடர்ந்து கேட்க போய் அந்த அம்மா கத்துது, காட்டு கத்தா கத்துது. ஏன்னா பயம், தான் சொன்ன போய் வெளியில் வந்துருமோன்னு பயம். என்னை பற்றி பேசாதீங்க பேசாதீங்கன்ற பாட்டெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டு பார்வதி கண்ணில் இன்றைக்கி ஒரு பயத்தை பார்த்தோங்க. அந்த பத்து நிமிஷம்னாலும் அந்த பத்து நிமிஷம் பார்த்தோம். ஆக்சுவலாக உண்மை ப உண்மை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அந்த அம்மா எல்லா அசிங்கத்தையும் பண்ணுச்சு கமருதீனோட சேர்ந்து பண்ணிட்டு இப்போ அப்படியே கமருதீன் மேலே திருப்பிச்சு பின்னாடி போய் நைஸாக திவாகர்கிட்ட, அது தி போய் போய் திவாகர்கிட்ட திருப்பினா அவர் சபையில் எடுத்து வந்து விட்டுட்டாரு. பயந்து போய் இந்த அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருந்துச்சு உள்ளே போய். அரோரா அதை தெளிவாக சொன்னாங்க, நீங்கள் ஜெயிலேருந்து வெளில போது எவ்வளோ சந்தோஷமாக வந்தீங்க எல்லாருக்கும் தெரியும், எப்படி ஆட்டம் போட்டீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், எப்படி சேர்ந்து உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி அவங்க சொல்கிறதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க அப்படின்னு அரோரா பாயிண்ட்டை பிடிச்சாங்க. எங்கள் பாயிண்ட் பேசுகிறவங்க எப்போ பாரு இவங்களை மாதிரி கத்திட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மோரோவர் இவங்க பேசுகிறது எல்லாமே தப்பு தப்பான பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட் அங்கங்கே பேசினா போதுமானது. அதுதான் பிக் பாஸ். இவங்க பண்ணுறது சாக்கடை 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 இவங்க பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அரோரா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஃபைட்டில் இந்த அம்மா ஓ ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சுட்டு அதுக்கப்புறமும் அந்த அம்மா என்ன பண்ணுது, வெளியில் வந்து இவன் கேடு கெட்டவன் இவனை பற்றிலாம் நம்ம பேச வேண்டான்னு அந்த டாபிக் வரக்கூடாதுங்கிறதுக்கு அது எப்படி சொல்லுது பாருங்க. வந்தால் அது மாட்டிக்கும்.
இவன் கேடு கெட்டவன் இவனை நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லி திவாகர்கிட்ட நைஸு சைலண்ட்டாக சொல்லி அவன் திவாகரை வாயை போட வச்சிருச்சு. இதுக்கு இடையில வியானா, இந்த வியானாவுக்கு ஒன்றுமே தெரிலங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், வியானா ஆகட்டும் சுபிக்ஷா ஆகட்டும் லிட்ரலி யாரோ அவங்க கமெண்ட் கூட போட்டிருந்தாங்க. அந்த தர்பூசணிக்கு கைத்தட்டல் வர்றதை பார்த்துட்டு தர்பூசணி நியாயம்னு நினச்சிட்டு, ஏன்னா போன வாரம் வந்து கமருதீன் அடி வாங்கிட்டார் இல்லையா, எத்தனை சீசன் பார்த்துருப்பாங்க, ஒரு வாரம் வரை இன்னொரு வாரம் இருக்காதுன்னு கூட தெரியாது. தர்பூசணி தான் கரெக்டு, இந்த இவர் தான் கமருதீன் தான் தப்புன்னு நினச்சிக்கிட்டு தர்பூசணி என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு அக்யூசேஷன் கொண்டு போய் வைக்கிது அந்த தர்பூசணி, அதை என்னன்னாவது கேட்கணும்ல. இவங்க கமருதீன்ட்டு இவனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மார்க் பண்ணுறீங்க அதுதான் தப்பு அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு அந்த தர்பூ தர்பூசணிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த பொண்ணு பாயிண்ட்டாக பேசும், எப்போ பேசும்னா கரெக்டாக உண்மை தெரிஞ்சால் பேசும். அந்த பொண்ணு அது உண்மை நினச்சிக்கிட்டு அது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு உண்மையான நிலவரம் அதுக்கு தெரியலை. இதுக்கு பிக் பாஸ் சப்போர்ட் வேறு ஜின்ச்சா வேறு அடிக்கிறார் அவர். அதுக்கப்புறம் வருவோம். ஸோ இந்த ஃபைட் முடியுது. இந்த ஃபைட் முடியும் போது அடுத்து வந்து பிக் பாஸ் வந்து டாஸ்க்கு கூப்பிடுறாரு. அங்கேயும் சண்டை. இந்த சாப்பிட்டு பார்க்குற டாஸ்கில் வந்து ரெண்டு டீமுமே ஓட்டிங் பேசிஸில் தான் ஆள் செலக்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து அத்தானு, இன்னொன்று செத்தான்ற மாதிரி, ஒன்று பேட் ஃபுட் ஒரு குட் ஃபுட்டுன்னு இருக்கும். செலக்ட் ஆகிற நாலு பேர் போய் ஏதோ ஒன்று சாப்பிடணும், பேடாக குட்டான்னு வந்து எதிர் டீமில் இருக்கிறவங்க கண்டுபிடிக்கணும் எக்ஸ்பிரஷன் வச்சு. இதான் டாஸ்க். ஸோ இந்த டாஸ்க்கு வந்து இங்கே இருக்கிற நாலு பேர் வந்து சூப்பர் டீலக்ஸ் திவாகர் கையை தூக்குறாரு. திவாகரை கூட்டு போகிறதுக்கு இவங்களுக்கு இஷ்டம் இல்லைங்க. ஏற்கனவே பேசி வச்சிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு எதுவுமே தப்பாக தெரியலைங்க. ஏன்னா திவாகர் வந்து அவ்வளோ மோசமான ஒரு ஆள். அவரை சேர்த்துக்கணும் அவரை வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒருத்தரை டார்கெட் பண்ணுறாங்கன்றதுக்காக அவங்க ஆரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இவர் இவர் கம்பேர் பண்ணுறதுக்கு கூட இந்த அளவுக்கு தரக்குறைவான கேவலமான ஒரு ஆள் இது வரைக்கும் சீசனில் வந்ததே இல்லை. இந்த மாதிரி ஆளை தூக்கி உள்ளே விட்டதே தப்பு. அவருக்கு பிக் பாஸே உட்காந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னா நம்ம பார்க்குற நம்மளெல்லாம் பைத்தியமாக ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை நம்ம இன்னும் டென்ஷனாக இன்னும் பார்க்கணும் கொந்தளிக்கணும் டிஆர்பிக்காக பண்ணுறாங்க. எப்படி அவர் ஒரு எச்சையோ அது மாதிரி சேனல் எச்சத்தனமாக தான் பிஹேவ் பண்ணுது. எனக்கு என்ன சொல்கிறதே சீரியஸாக தெரில. அந்த மாதிரி ஒரு எச்ச கண்டஸ்டன்ட் தூக்கி உள்ளே போட்டு அந்த ஆளுக்கு சப்போர்ட் எச்சத்தனம் பண்ணி அப்படி டிஆர்பி பண்ணி அப்படி இவங்க நல்லா இருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்மளும் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம். நடந்த மேட்டரை மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா நம்மளுக்கு தேவையில்லாத டென்ஷன். ஓகேங்களா? நடந்த மேட்டர் சொல்கிறேன், நம்ம ரிவ்யூ சொல்லுவோம், நம்ம பார்ப்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், மறந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். ஸோ என்ன ஆகுது, இந்த தர்பூசணி வந்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கையை தூக்கிட்டு கேட்குது. அங்கே இருக்கிறவங்க கொடுக்க ரெடியாக இல்லை. அங்கே பாருங்க அவங்களும் ஓட்டில் தான் போகிறாங்க, அப்படி தான் போகணும்னு இது கத்துது. என்னை வந்து நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, என்னை சூப்பர் டீலக்ஸில் ஒதுக்குறாங்க, இவங்க எல்லாம் குரூப்பிசம் பண்ணுறாங்க, ஆச்சா ஓச்சாங்குது, சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னோடனே சபரி எழுதிட்டார். யாரை பார்த்து சீப்புங்கிற, என்ன சீப் உனக்கு அப்படின்னு ஃபுட்டில் ஃபுட்டு தரலங்கும் போது ஃபுட்டு உட்காந்து ரம்யா ஈக்குவலாக பிரிச்சு தான் கொடுத்துருந்துருக்காங்க. இது வந்து நம்ம நம்ம வந்து ஒரு அளவோடு வளர்ந்துருந்தா பத்தும், எல்லாம் தூக்கி இப்போ குழிக்குள்ளார போட்டால் போய்கிட்டே தான் இருக்கும், அப்படி தான் இருக்குது. பத்தலன்னொடனே சாப்பாடு தரலோடனே சபரி கோவம் வந்துருச்சு, கற்று கத்துன்னு கத்தி விட்டார், யாரை தரலன்ற அப்படின்னு. உள்ள டாஸ்க்குக்கு போகிறாங்க. டாஸ்க் வந்து டாஸ்க் நல்லா போச்சுங்க. டாஸ்க்கை பற்றி பெருசாக சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு விக்ரம் போனார், அது கண்டுபிடிச்சிட்டாங்க. பாவம் விக்ரம் வாந்தி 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 அப்படி ஒரு வாந்தி, அந்த மனுஷனால் முடியல. உப்பு போட்டு சாப்பாடு வச்சுட்டாங்க போல் இருக்கு. ரொம்ப நேரம் வாந்தி எடுத்து இன்னைக்கு ஃபுல்லாகவே அவர் டல்லு, அவரால் பேசவே முடியல. இதில் இந்த பார்வதி வேறு அங்கங்கே விக்ரமை டார்கெட் பண்ணிட்டு சுற்றுது தேவையே இல்லாமல். இது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கத்துலேருந்து கனி போனாங்க. இப்போ கனியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, பட் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் தான் அது கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் இந்த கெமி, இந்த பக்கத்தில் இந்த ரம்யா, தென் கலையரசன் போனாங்க, பிரவீன் போனாங்க. அப்படி ஒரு மாதிரி நாலு பேர் போய் முடிச்சிட்டாங்க. இது டையில் வந்து நின்றுச்சு. டையில் வந்து நின்றதுக்கப்புறம் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குங்கும் போது இந்த டீம் வந்து வாட்டர் மெலனுக்கு தான் கொடுத்துச்சு. ஐயோ வாட்டர் மெலன் சாரி சாரி தர்பூசணி தர்பூசணிக்கு தான் கொடுத்துச்சு. இந்த தர்பூசணி அந்த ரெண்டுலையும் பார்க்கறதுக்கு அழகாக டிஃப்ரென்ஸ் தெரியுது அவங்க கொடுத்துருக்கிற ஜூஸ்லேயே. இது வந்து ஃபஸ்ட்டு போகிற பிக் பாஸ் டீம் ஜெயிக்கணும்னு தான் பர்பஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, அப்போ தான் சண்டை வரும் அப்படின்னு. தர்பூசணி போய் சொதப்பிருச்சு, தோற்று போயிட்டாங்க. தோற்று வெளில வந்து இவங்க யாரும் தர்பூசணியை எதுவும் கேட்கல. கமருதீன் மட்டும் தான் மார்க் பண்ணாரு, நடிப்பு அரக்கணும் உனக்கு நடிப்பே வரல போடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வேறு யாருமே அந்த ஆளை ஒன்றும் கேட்கல, விட்டாங்க. அப்போ கூட அந்த ஆளுக்கு அந்த கிரேட்ஃபுல்னஸ் கூட இல்லை, நம்ம போய் தோத்துட்டு வந்துட்டோம், நம்மளை யாரும் ஒன்றும் சொல்ல அப்படின்னு இல்லாமல் வெளியில் வந்து எல்லாரும் ஓவர் ஆக்டிங் பண்ணாங்க. பாரு, நான் ஓவர் ஆக்டிங் பண்ண வேணான்னு பண்ணல பாரு, டேய் உனக்கு நடிக்கவே தெரிலடா, அப்புறம் என்னடா ஓவர் ஆக்டிங். ஐய மரியாதை கொடுக்க வரலங்க, யாருங்க அந்த ஆளு கருமோ, எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, ஐய சீ, நான்லாம் ரீல்ஸில் வந்தாலே தள்ளி விட்டுருவேன், அந்த ஆளை போய் யாராவது பார்ப்பாங்களா உட்காந்து. இதில் வேறு தான் ஒரு பெரிய உலக பாப்புலராக. நான் இதையும் சொல்லணும்னு நினச்சேன் மக்களே, நான் கடைசியாக இது வரும்போதே சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது. அவரை விட அந்த ஆளை விட அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற மற்ற எல்லாருமே பாப்புலர். கானா வினோத்லாம் இருபது வருஷமாக இருக்கார். அவருக்கு இல்லாத டேலண்ட்டாக இந்த மக்கு மண்டை எனக்கு இருக்குன்னு எனக்கு புரியல சீரியஸாகவே. அந்த அவரை பார்த்து நீ எல்லாம் என்ன ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு ஆளா, நான் தான் பாப்புலர் நான் தான் பாப்புலர் லூசு மாதிரி பேசுகிறான். கானா வினோத் போட்ட பிக் பாஸ் சாங் வந்து உலக ஃபேமஸ்ஸு. அதை அத்தனை பேர் அவ்வளோ பேர் கேட்டாங்க. இது பைத்தியத்தை பைத்தியம்னு பார்த்தது கூட தெரியாமல் அந்த பைத்தியம் உளறிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த பைத்தியத்துக்கு உண்மையான சப்போர்ட்டர்ஸ் மாதிரி வேறு ஒரு சிலர் கிளம்பி வந்துட்டாங்க. ஏன் அவர் கேனம் தானையா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க எல்லாரும், லூஸ்தரமாக பண்ணுறாங்க தானே பார்த்துட்டு இருந்தீங்க, திடீர்னு சப்போர்ட்டர்ஸ்லாம் எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அவர் ஒன்றாச்சா, இவர் ஃபேமஸ் இல்லைன்னு சொல்கிற ஆள்லாம் நான் சொல்கிறேன். பிரவீன் எத்தனை வருஷமாக நடிக்கிறாரு தெரியுங்களா? எவ்வளோ வருஷமாக நடிச்சிட்டு இருக்காரு சீரியலில், அவரும் பாப்புலர் இல்லையா. எஃப்ஜே படத்தில் நடிச்சிருக்காரு. எஃப்ஜே பண்ணுற பீட் பாக்ஸ்லாம் ஒன்றுமே இல்லையா. இவரோட கம்பேர் பண்ணும்போது எஃப்ஜேலாம் வெறும் பத்து பர்சன்டேஜ் தான். துரை சொல்கிறதெல்லாம் பாருங்கள். அடுத்து சபரி எடுத்துக்காங்க. சபரி எவ்வளோ பெரிய எவ்வளோ நாளாக இருக்கார் ஃபீல்டில், கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தவர் அவர். அவரும் ஒன்றுமே இல்லையா சபரிலாம் இவரோட கம்பேர் பண்ணும்போது எதுவுமே இல்லையா. கனி எப்படிப்பட்ட ஃபேமிலின்னு வந்திருக்காங்க. எனக்கு கனி ஸ்டோரி கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருக்கும், நான் அதை சொல்லலை. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலி பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. உங்களால் அந்த வீடியோ பார்க்க முடியும்னா போய் பாருங்க. அதெல்லாம் போடுறது சனியை பிடிச்சி அவங்க கத்திட்டு இருக்கிறதா போடுறாங்க ஒன் ஹவர் எபிசோடில். அவ்வளோ அழகான ஸ்டோரி சூப்பராக சொன்னாங்க. அவங்க கனியை பொறுத்த வரைக்கும் கனி டாக்ஸிக்குன்னு வெளியில் ஒரு குரூப் உருட்டிகிட்டு இருக்குது. அந்த உருட்டுலாம் வந்து கேட்க முடியாது. கனி வந்து ஒரு டீசெண்டான ஜோனில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வீட்டில் ஒரு நல்ல சர்க்கிளில் நல்ல சர்க்கிளில் வளர்ந்த பொண்ணு அவங்க. அவங்களால இந்த சாக்கடை கூடலாம் போய் மிங்கிளாக முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு டீசெண்டான சர்க்கிளில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அன்பு கேங்காக இருந்தாலும் தப்பு இல்லைங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன். நீ சர்க்கிளில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுலேருந்து அவங்களால முடிஞ்ச கொஸ்டின்ஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான், அவங்களால அவ்வளோதான் முடியும். டீசெண்டாக வளர்ந்த எல்லாராலையும் அவ்வளோதான் முடியும். இந்த ஆள் கூட கத்துறதுக்கு ஒரு சிலர் கமருதீன் வினோத்தெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுறது டர்ட்டியாக இருக்கா இல்லையான்ற கான்செப்டுக்குள்ளேயே நான் போகல. ஏன்னா அவங்க பண்ணுறது திவாகருக்கு எதிராக. எதிரில் வேற யாராவது இருந்தாலும் அந்த கான்செப்டுக்குள்ளே போக முடியும். எதிரில் நிற்கிறது இன்னும் கேவலமான ரொம்ப மோசமான ஒரு ஆள் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணாலும் சரிதான். திவாகரெல்லாம் வேற யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணுறது தப்பு. அதையும் நான் சேர்த்தே சொல்கிறேன், மார்க்கிங் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ வந்து இந்த தர்பூசணி வந்து உள்ளே வந்து இப்படி புலம்பிட்டு விட்டுருச்சு. ஸோ டாஸ்க் முடிஞ்சது, பிக் பாஸ் ஜெயிச்சிட்டாங்க. போய் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு மட்டும் நீட்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவில் விக்ரம் ஒரு விஷயம் சொன்னார். இதுவும் நம்மளுக்கு ஒன் ஹவரில் காமிக்கல. ஆயிரம் பாயிண்ட் இருக்குது, நம்மளுக்கு எட்நூறு பாயிண்ட் எடுத்துப்போம், ஒரு இரநூறு பாயிண்ட் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் பாவம், அவங்களும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நாள் எடுத்து கொடுத்தாங்களா, அவங்க ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னு சொன்னதுக்கு பிரவீனும் துஷாரும் ஒத்துக்கிட்டாங்க. பட் வெளியில் வந்து அவங்க ஏதோ பிளான் பண்ணாங்க, பட் அது நடக்கலை போல் இருக்கு. ஸோ எடுக்க முடியல சூப்பர் டிலக்ஸ். பட் our try பண்ணார், ஜென்யூனாக ட்ரை பண்ணார். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது அவங்க ஏதோ ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் எடுத்துருந்தாங்க, முடிஞ்சு போச்சு. அகெயின் மறுபடியும் இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மொக்க போட்டுச்சுங்க. நான் லைவ்ல இந்த மேட்டர் வர்றதுக்கு நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு எட்டு மணி பக்கம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த விஷயம் வர்றதுக்கு. இந்த டாஸ்க் ஒன்று கொடுத்தார். இந்த டாஸ்க் கொடுக்கும்போது அந்த பார்வதியோட ஆட்டிடியூட் பாருங்க. வினோத்தை சொல்லும்போது super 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 great choice அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒன்று படிச்சுட்டு கலையரசன் வந்து வினோத்தை சொன்னார். இந்த மாதிரி முகத்துக்கு நேரம் சிரிப்பாங்க, பின்னாடி வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கும்போது படிச்சுட்டு கலையரசன், அதுக்கு முன்னாடி அரோரா வந்து பார்வதி திவாகரன் தான் சொன்னாங்க. பட் நான் கொஸ்டினை மறந்துட்டேன். இவர் கலையரசன் வந்து வினோத்தை சொன்னோடனே super super very good choice அப்படிங்குது. இது ரம்யா சொல்லியே காமிச்சாங்க, ஏமா உன்னைய சொன்னால் பேட் சாய்ஸ், அடுத்தவங்களை சொன்னால் குட் சாய்ஸா அப்படின்னு. ஆனால் அதை ஸ்ட்ராங்காக அவங்க கேட்க துப்பு இல்லை. இன்னொரு தடவை ஸ்ட்ராங்காக கேட்டிருந்துருக்கணும். ஆனால் அந்த பைத்தியங்களுக்கு சரியாக கத்த முடியாதுங்க. எப்படிங்க கத்த முடியும்? நான் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நாலு நாய் குலைக்குது, கூட போய் அதுக்கு ஈக்குவலாக உங்களால் குலைக்க முடியுமா? அந்த வீடு அப்படி தான் இருக்குது. இதில் அந்த குலைக்கிற நாய் அந்த பிக் பாஸ் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு, விட்டுறாரு. நீ எவ்வளோ வேணாலும் குலைச்சிக்கப்பா, உன் இடம்பா அப்படின்னு விட்டுறாரு. இங்கே பதில் சொல்கிறவங்கள்ட்ட வந்து நோண்டி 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 உயிர் அந்த அவங்க ரெண்டு பேரையும் சொல்கிற இடத்துலலாம் உயிரை வாங்குறாரு. அவர் வந்து இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸை மேம்படுத்த ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த பைத்தியங்க ரெண்டும் தனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சி பைத்தியம்னா பைத்தியம், அப்படி ஒரு பைத்தியம் மாதிரி குதிக்குதுங்க. ஓகே, இப்போ வந்து இவர் கலை சொல்லிட்டு போனோன்னே இந்த அம்மா ச கையை தட்டிடுச்சு. அடுத்து வினோத் வந்தார். வினோத்தும் வந்து கலையை தான் சொன்னார். மறுபடியும் வினோத்துக்கு வந்த கொஸ்டினுக்கு அவர் கலையை சொன்னார். இன்னொன்று வந்து பார்வதி பார்வதி கலையும் சொன்னார். அவர் போய்ட்டு நான் ஷேட் பண்ண மறந்துட்டேங்க, ரியல்லி சாரி சொன்னார். எனக்கு ஞாபகம் இருக்கிறது மட்டும் சொல்கிறேன், பிரச்சனை வந்தது மட்டும் தான் நம்மளுக்கு சாலிடாக சொல்ல முடியும், மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி தான் ஞாபகம் இருக்குது. அடுத்து வந்து விக்ரமுக்கு ஒரு மூணு கொஷின் வந்திருந்தது. விக்ரமோட மூணு பேர் கேட்டிருந்தாங்க விக்ரமுக்கு. இந்த மாதிரி கொடுத்த காசுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பஸ் ஃபேர் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி, இவங்க ஒன்றும் பண்ணல பஸ் ஃபேர் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து தெளிவாக வேற சொன்னார் பிக் பாஸ். இப்போ இவங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், பஸ் பஸ் ஃபேர் கொடுத்து இவங்களுக்கு அனுப்புனா போதும், இவங்க கிழிச்சு கிழிக்கு அப்படின்னா அவர் யாரை சொல்லலாம்? துஷார், அரோரா, கலையரசன், இப்படி யாரை வேணாலும் சொல்லலாம். பட் அவர் கலையரசன் ஆரம்பிக்கும் பிக் பாஸ் பிடிச்சி அவர் குழப்பி விட்டார். உங்களுக்கு சொல்ல தெரில போங்கன்னு குழப்பி விட்டார். அவர் முதல்ல முதல்லையே அவர் கரெக்டாக தாங்க ஆன்சர் சொன்னார். அவரை பிடிச்சி குழப்பி மறுபடியும் சொல்ல வச்சு அவர் மறுபடியும் திவாகர்னு ஆரம்பிச்சு மறுபடியும் கலையரசனுக்கு போய் கடைசியில் உங்களுக்கு சொல்ல வரல விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த கார்டை எஃப்ஜே எடுத்தார். வேற யாராவது எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் அசிங்கப்படுத்தி உட்கார வச்சார். இப்போ இந்த பிக் பாஸ் பண்ணுறதுல எனக்கு என்ன பிடிக்கலன்னா, ஒரு நேர்மையான உண்மையான நல்ல மனுஷனை அசிங்கப்படுத்தி உட்கார வைக்கிறீங்க. இந்த பைத்தியங்க ரெண்டையும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லை? சி கருமம், என்ன பிக் பாஸோ. ஓகே, அதுக்கப்புறம் பொதுவாக பிக் பாஸ் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த தடவை வேறு யாரோ புதுசாக வந்திருக்காங்களோ எனக்கு முதல்ல இருந்தே டவுட்டு. மேபி டீமே மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். அப் இப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸை எடுத்த டீம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பற்றி நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை இல்லையா? ஓகே, எஃப்ஜே வந்தார், அந்த சீட்டையே எடுத்தார். அவர் முதல்ல திவாகர் தான் சொன்னார், இந்த ஆள் வராரு, சாப்பிட்றாரு, கேமரா முன்னாடி போய் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, வேறு எதுவுமே பண்ணலை, இவருக்கு பஸ் ஃபேர் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எதுவுமே சொல்லலை பிக் பாஸ். அதுக்கப்புறம் அவர் சொன்னது வந்து ரம்யா வேறு யாரையோ சொன்னார், இன்னொரு ரெண்டு பேர் சம்வேர் கலையரசன் சொன்னார், இன்னொருத்தர் துஷாருன்னு நினைக்கிறேன். இவங்க மூணு பேரும் சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்தது அடுத்தது வந்து எஃப்ஜே நீங்களே சீட் எடுங்கன்னு பிக் பாஸ் சொல்கிறாரு. அதுக்குள்ளே இந்த தர்பூசணி நடுவில் தர்பூசணி கத்துது. இவர் மட்டும் என்ன பண்ணுறாரா, வீட்டில் படுத்து படுத்து தூங்குறாரு, படுத்து படுத்து தூங்குறாரு, தர்பூசணி கத்துது. அதாவது அவர் படுத்து தூங்குறாரோ இல்லையோ, உன்னை மாதிரி நடிக்கிறேன்னு டார்ச்சர் பண்ணாமல் இருக்காருல்ல, அதுவே பெரிய விஷயம். நீ படுத்துறது நீ பேசுறதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளோ பரவாயில்லன்னு தான் நம்மளுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. இல்லை கத்துது கத்துது கத்துது, அந்த தர்பூசணி வாயவே மூட மாட்டேங்குது. இவர் தூங்குறாரு இவர் தூங்குறாரு ஒரு மூவாயிரம் வாட்டியாவது சொல்லியிருக்கோம் அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள. பிரவீன் எழுந்து வந்து அதான் சொல்லிட்டீங்களே சொல்லிட்டீங்களே உட்காருங்க அப்படிங்கிறது. நடுவில் வந்து பார்வதி சப்போர்ட்டு, எங்கள் கருத்தை நாங்கள் சொல்லுவோம், எங்கள் பேரை சொன்னால் எங்கள் கருத்தை நாங்கள் பதிவு பண்ணுவோம், அதான் இந்த கேம். அந்த அம்மாவே கேமை முடிவு பண்ணிருச்சு. ஆ இங்கே எனக்கு பிக் பாஸ் மேலே கோவம் வந்து இப்போ தான் ஞாபகம் வருது. பிக் பாஸ் மேலே கோவம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் நான் சொல்கிறேன். கேள்வி கேட்டு எல்லாரும் பதில் சொல்லும்போது பிக் பாஸ் ஊடையில பூந்து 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 அதை கரெக்ட் பண்ணுறது, கண்டஸ்டன்ஸ் அசிங்கப்படுத்துறதுன்னு எல்லாம் பண்ணார். தர்பூசணி ஒரு கார்டு எடுத்துச்சு. அந்த தர்பூசணி கார்டு எடுக்கிறப்ப ஒருத்தரை தான் சொல்ல சொல்லி தர்பூசணி கார்டில் வந்துருது, ஒருத்தரை தான் சொல்ல சொல்லி வந்துருது. ஆனால் அந்த தர்பூசணி வந்து ஒருத்தரை தான் சொல்லணுமா பிக் பாஸ்னு கேட்குது. அதுக்கு பிக் பாஸ் பதில் சொல்லலை, பார்வதி பாஸ் இருக்காங்கல்ல அவங்க, நீ சொல்லுங்க, நீ ரெண்டு பேரை சொல்லு, மூணு பேரை சொல்லு, எத்தனை பேரை வேணாலும் சொல்லு அப்படிங்குது. அதுக்கு அந்த பிக் பாஸ்ங்கிறவர் எதுவுமே சொல்லலைங்க. இங்கே இவங்க பிக் பாஸா அவர் பிக் பாஸா? இதுதான் என்னோட கேள்வி. இது பார்வதி பாஸா பிக் பாஸா? என்னுடைய முக்கியமான கேள்வி இதுதான். அந்த அம்மா பிக் பாஸ் மாதிரி பதில் சொல்லுது கேட்குற கேள்விக்கு. அவர் மற்றவங்களுக்கெல்லாம் இன்டரப்ட் பண்ண பிக் பாஸ் இந்த இடத்துல இன்டரப்டே பண்ணலை. ஒருத்தரை கேட்டால் அந்த ஆள் எதுக்கு மூணு பேரை சொல்லணும்? திவாகர் அவன் வன்மத்தை ஃபுல்லாக கொட்டிட்டு போனான். வினோத் மேலே வன்மம், கமருதீன் மேலே வன்மம், எல்லார் மேலேயும் வன்மத்தை கொட்டிட்டு போனான் அந்த ஆள். வன்மம் கொட்ட வேண்டியதாங்க, நான் வேண்டாம்னா சொல்லிக்க, எல்லாரும் அதை தான் பண்ணாங்க. ஆனால் கொஷினை மீறி போகும்போது மற்றவங்களை கேள்வி கேட்ட பிக் பாஸ் இவரை கேள்வி கேட்கல, ரைட்டா? அப்புறம் வியானாவுக்கு ஒரு கொஸ்டின், இந்த நடுவில் கத்திட்டு இருந்தார் இல்லையா, இவர் ரொம்ப நேரம் காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்தி எஃப்ஜே விட்டார், நீ கத்துறா கத்தி முடியும் அப்புறம் நான் சொல்லிக்கிறேன்னு விட்டார். அப்புறம் ஒரு வழியை அவரை பிடிச்சி உட்கார வச்சு மறுபடியும் எஃப்ஜேக்கு வந்த கொஸ்டின். ஆக்சுவலாக இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து பார்வதியை பார்வதியை ஹேண்டில் பண்ணிடுறாங்க. அப்படி இப்படி நீங்கள் இருக்கிற எல்லாருமே பார்வதியை ஹேண்டில் பண்ணிடுறாங்க. ஆனால் யாருக்குமே இந்த சாக்கடையை பிடிக்கிறது இல்லை. ஏன்னா இவர் சி இவர் என்ன சொல்கிறது, ரொம்ப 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 கீழே, அதாவது தகுதி தராதரம்னு இவர் ஒரு வார்த்தை விடுறாரு இல்லையா, அதில் இவர் ஜீரோ கூட இல்லைங்க, மைனஸ். இவர் ஹேண்டில் பண்ணும்போது யாருக்கும் பிடிக்கிறது இல்லை, எந்த ஆங்கிள்லையுமே இவர் யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியறதில்லை. அவ்வளோ லோ கிரேடடாக பிஹேவ் பண்ணுறாரு, அவ்வளோ லோ கிரேடடாக வேர்ட்ஸ் விடுறாரு, பிஹேவியரே அப்படி தாங்க இருக்குது. ஸோ எஃப்ஜே கொஷின் வந்து கொலாயடி சண்டை போடுறது யார் அப்படின்னோடனே அவர் பார்வதி பார்த்து ஏன் நீயே கையை தூக்கிடு அப்படின்னு கேட்டால் அது விளையாட்டாக ஜாலியாக இருந்துச்சு. பார்வதி ஓகேடா ஒத்துக்கிறேன், கரெக்ட், மீதி ரெண்டு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னாங்க. அப்புறம் அவர் வந்து ரம்யாவை சொன்னோடனே அவங்க குஷியாயிட்டாங்க. இதில் ரம்யா காண்டாயிடுச்சு. சூப்பராக கரெக்டாக சொன்ன கரெக்டாக சொன்னு குஷியான உடனே ரம்யா காண்டாகி போய் அப்போ தான் அடுத்து தான் ரம்யா வந்தாங்க. அப்போ தான் சொல்லிட்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ரம்யா சொன்னது கரெக்டாக கேட்டுக்கோங்க, இங்கேயும் வந்து பார்வதி பிளேட்டை மாற்றி தான் போட்டாங்க. ரம்யா சொன்னது என்னை சொன்னோடனே உனக்கு குதூகலமாக இருக்குதா, உன்னைய சொன்னால் மட்டும் உனக்கு கஷ்டமாக இருக்குது, இதுதான் ரம்யா சொன்ன வார்த்தை. உன்னைய சொன்னால் கோவப்படுற, என்னைய சொன்னால் சிரிக்கிற அப்படின்னு. அதுக்கு உடனே பார்வதி ஆ இப்போ புரியுதா இப்போ புரியுதா, உன்னைய சொன்னால் எப்படி இருக்கும்னு புரியுதா அப்படின்னு. அதாவது ரம்யா வந்து தன்னை சொன்னதை அஃபண்டே பண்ணலை, என்ன சொல்லும் போது நீ குதிக்கிறையே அப்படிங்கிறதா ரம்யா கேட்டது. ஆனால் அந்த அம்மா அப்படியே பிளேட்டை மாற்றிடுச்சு. அடுத்த வார்த்தையில் பிளேட்டை மாற்றிட்டு எனக்கு இப்படி தானே இருக்கும், எல்லாரும் என்னை குத்துறீங்கன்னு சம்பந்தம் இல்லாமல் உளறிட்டு கிடந்துச்சு. அதையும் பார்வதியால் எடுத்து ரம்யாவால் எடுத்து சொல்ல முடியல. அங்கே எடுத்து சொல்கிறதுக்கு யாருக்கும் தெம்பு இல்லைங்க, இது பைத்தியங்க, போய் நாயோட குலைக்க முடியாது, ஏற்கனவே சொல்கிறதா, இவங்க கூட சேர்த்து குலைக்க முடியாது. அடுத்து ரம்யா போனாங்க. ரம்யா கொஸ்டின் வந்துருந்தது. ரம்யா தப்பாக தான் சொன்னாங்க, நம்ம இதை சொல்லி தானே ஆகணும். ரம்யா தப்பாக தான் சொன்னாங்க. அவங்களுக்கு கேட்டது eat sleep and repeat. Eat sleep and ரிப்பீட்னா துஷார் அரோரா தான் கரெக்ட். ஆக்சுவலாக துஷார் சொல்லலாம், அரோரா சொல்லலாம், வேறு யார் சொல்லலாம், ஆக்சுவலாக விக்ரம் கூட சேர்த்துக்கலாம். அவருமே த பெருசாக ஒன்றும் தள்ளிடுறதில்லை எதுலேயுமே, ஒரு அளவுக்காச்சும் வந்து சொல்லணும்ல, அவர் ஒன்றும் சொல்கிறது இல்லை. கலையரசன் முக்கியமாக, இவங்க எல்லாரும் தான் ஈட் ஸ்லீப் அண்ட் ரிப்பீட். அந்த அம்மா வந்து முதல்ல இதை கட் பண்ணிட்டாங்க, நோட் பண்ணிக்கோங்க, நான் ஞாபகம் வருது அப்பப்போ சொல்கிறேன். முதல்ல வந்து ரம்யா சொன்னது கலையரசன் அண்ட் திவாகர் தான். இந்த பார்வதி அம்மா இந்த பக்கம் திரும்பி பாரு அப்படின்னு இடையில அவங்க கடுப்பாய் போய் தான் பார்வதி திவாகரனே சொன்னாங்க. இதில் பிக் பாஸ் ரம்யாவை கரெக்ட் பண்ணுறாரு, நோட் பண்ணிக்கோங்க. அவர் வந்து இங்கே பார்வதிக்கும் திவாகருக்கும்லாம் சப்போர்ட் பண்ணல, ரம்யாவை கரெக்ட் பண்ணுறாரு. கரெக்டாக சொல்லுங்கள், தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மா மறுபடியும் திவாகர்கிட்ட தான் போகுது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அவங்க அதில் திவாகர் சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான், அவர் சொன்ன விதம் தவறு, ரொம்ப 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 தவறு, ஆனால் பாயிண்ட் கரெக்ட் தான். அந்த அம்மாவுக்கு நாமினேட் ஆகக்கூடாது, வேறு யாரை தொட்டாலும் நாமினேட் பண்ணிடுவாங்க. இதுக்கு ரெண்டுனா எப்படி நாமினேட் பண்ண தானே போதுங்க அப்படிங்கிறனால ஈஸி டார்கெட்டாக தான் அவங்க திவாகர் அடித்தாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது, அதில் உண்மையிலே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த மாதிரி வேலைகளை திவாகரும் பார்வதியும் நிறைய பண்ணுறாங்க. நாங்கள் தைரியமாக இருக்கோம், ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் பார்வதி பயந்து ஓடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சது இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது இந்த வேலையெல்லாம் இவங்களும் பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது ரம்யாவை கேள்வி கேட்கறதுக்கு? நான் என்ன சொல்கிறேன், பேட் ஒஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வைக்கணும்னா திவாகர், அடுத்து பார்வதி, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. அஃப்கோர்ஸ் ரம்யா ஒஸ்ட்டு தான், எனக்கு அதில் மாற்று கருத்தாக கிடையாது. நான் சப்போர்ட் பண்ணுறதா கூட கண்டிக் பண்ணுவேன், ரம்யாவுக்கு பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஸோ ரம்யா அந்த மாதிரி தப்பாக வாயை விட போய் இது பெரிய சண்டையாக போச்சு. The way they are reacting அப்படிங்கிறது தாங்க பிரச்சனை. ஒருத்தங்க தவறு சொன்னாங்கன்னா அந்த ரியாக்ட் எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஆறி தான் வருது. ஏன்னா அவர் கேம் பிளே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீ சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டா போதும், ரெஜிஸ்டர் ஆகிடும். இப்படி வச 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 வசவன் கத்தணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவைக்கு நாலு தடவை நீ சொன்னது தப்பு, அதே மாதிரி இவங்க போய் நிற்கும் போது இந்த தப்பை சொன்ன அப்படின்னு திருப்பி திருப்பி ஒரு நாலு தடவை சொன்னாலே போதும்.
ஒரு விஷயம் தப்புங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணால் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவர் ஒரு சீசன் ஃபுல்லாக விளையாண்டு காமிச்சிட்டே போயிருக்காரு. அப்படி இந்த மரமண்டைங்களுக்கு புரியலை. ரெண்டும் எழுந்து ரெண்டு பே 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 பேன்னு கத்துதுங்க. இதில் வந்து அவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்த வரைக்கும் எல்லாரும் சும்மா தான் இருந்தாங்க. நீ பாட்டுக்கு என்னத்தையோ பண்ணி எல்லாரும் உட்காந்துட்டாங்க, என்னமோ ஷோ பார்க்குற மாதிரி உட்காந்துட்டாங்க. நீ லூஸ் மாதிரி கத்துக்கடா, நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோம் அப்படின்னு. இதுக்கிடையில திவாகர் ஒரு வார்த்தையை விட்டார். அது தப்பு. நீ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிற அப்படின்னா அந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லையா இருக்கான்னு அவருக்கு தெரியாது. அவர் சொன்னதில் எது கரெக்டு? நீ நாமினேஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்காக என்னைய சொல்கிறேன்னு சொன்னது கரெக்ட். அந்த பாயிண்ட் கரெக்ட் பாயிண்ட், அது மட்டும்தான் கரெக்ட். நீங்கள் அதுலேயே நின்றுக்கணும் நிற்கணும்னா. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் பர்சனல் அட்டாக். நீ உடம்பு சரியில்லைன்னு படுத்துறோம்னா ரம்யா கோவம் வந்துருச்சு, என் பர்சனல் இழுக்காத, நீ கேம் பற்றி மட்டும். அவ்வளோ நேரம் ரம்யாவும் எதுவும் சொல்லலை, ஏன்னா அது ரம்யா அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கம்முட்டு இருந்துட்டாங்க. அட்லீஸ்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அறிவாது ரம்யா இருக்குன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, ரம்யா எழுந்து சண்டைக்கு போயிருச்சு, நீ அதை பேசாத அப்படின்னு. உடனே நீ அதை பே அந்த இடத்துல கோபம் தாங்க வரும். அந்த அதுக்கு அந்த ஆள் சொல்கிறான், தகுதி தராதரம் பார்த்து பழகிருக்கணுமா. அந்த ஆள் என்ன மீன் பண்ண வரான்னு உங்களுக்கு புரியுதா? அந்த பொண்ணோட ப்ரொஃபஷனை மீன் பண்ண வரான். அது தெரிஞ்சுதான் சபரி சண்டைக்கு போயிட்டாரு. எதை தராதரம்னு சொல்கிறான், அவன் அப்படியே மழுப்புறான். இல்லை வா நீ வாப்போன்னு சொல்கிறதா சொன்ன, நீ வாப்போன்னு சொல்கிறதா சொன்னேன்னு மழுப்புறான். பொய்யுங்க. அந்த ஆள் அந்த பொண்ணோட ப்ரொஃபஷனை தான் மீன் பண்ணான். இவனை விட அந்த பொண்ணு கேவலமானு எனக்கு தெரியலை. இவன் என்ன கிழிச்சான் அடுத்தவங்களை தகுதி தராதரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக நான் மரியாதையாக பேசுகிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் அடுத்த தடவை பேசும்போது மரியாதையாக பேசுகிறேன். இன்றைக்கி வரல, ஏன்னா அவ்வளோ காண்டாயிடுச்சு இன்றைக்கி எபிசோடை பார்த்துட்டு. ஸோ எல்லாரும் கத்துறாங்க. இது பார்வதி வந்து முட்டு, பார்வதி என்ன தெரியுமா பண்ணிருச்சு, இந்த ரம்யா பண்ணுற வேலை. நல்லா திவாகரை கத்த விட்டுட்டு, ரம்யா இந்த இந்த ரம்யா சீசன் ஃபோர் ரம்யா பண்ணுற வேலை, நல்லா திவாகரை பிடிச்சி கத்த விட்டுட்டு கரெக்டாக திவாகர் மேலே பாயிண்ட் திரும்ப பிடிச்சி திவாகரை உட்கார வச்சிருச்சு. ஏன்னா சபரி கரெக்டாக கேட்டா, அப்படி நில்லு சொல்லு என்ன தராதரோன்னு சொல்லு, அவரை நிற்க வச்சு கரெக்டாக பேச ஆரம்பிச்சாரு. இந்த அம்மா தப்பு தப்பு காப்பாற்றி விட்டுருச்சு. இவரை நிற்க வச்சு கேட்கணுங்க வீக்கெண்ட் ஷோவில், எழுந்திரிச்சு இப்போ அப்போ காப்பாற்ற முடியாதுல்ல பார்வதியால், தராதரம்னா என்ன மீன் பண்ணீங்க அப்படின்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஓ அப்போ எனக்கு என்னென்னா இந்த ஆளே தான் சொன்னான். அந்த வினோத் வந்து தெருப்பொறுக்கி நாயேன்னு சொல்லும்போது நான் கத்துனா இவர் என்ன வேணாலும் கெட்ட வார்த்தை பேசுவாரா அப்படின்னு சொன்னான். இப்போ அவங்ககிட்டயும் அதே கேள்வி தான். அவங்க கத்துறாங்க சண்டை போடுறாங்கன்னா நீ என்ன வேணாலும் பேசுவியா, தராதரம்னு வார்த்தை விட்டுருவியா நீ? அவங்க த அவங்க வாப்போன்னு பேசுகிறாங்கன்னா அதனால என்ன மீன் பண்ணான்னு ஊருக்கே தெரியும். பொய்யை சொல்லி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு கருமாந்திரம். ஸோ இந்த சண்டையோட இது இப்படி போச்சு. இந்த சண்டை இந்த டாஸ்க் அதோட ஒரு ரம்யாவோட டாஸ்க் முடிஞ்சிருச்சு. ரம்யா கடைசியில் அரோராவையும் துஷாரையும் சொல்லி முடிச்சு விட்டாங்க. இதோட இந்த டாஸ்க் முடிஞ்சது. இதோட இன்னைக்கு எபிசோடு இது முடிஞ்சது. Dirty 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 to the core எபிசோடுங்க. சுத்த டர்ட்டி எபிசோட். சீரியஸாக பார்வதி ஒரு அலிகே இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன் மேலே தவறான அலிகேஷன் வச்சுச்சுன்னா, சாரி ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு மேலே தவறான அலிகேஷன் வைக்கிறான்னா இது எவ்வளோ தப்போ, ஈக்குவலி ஒரு பொண்ணு ஒரு பையன் மேலே பொய்யான அலிகேஷன் வைக்கிறதும் தப்பு தானே. நம்மளுக்கு வந்து மற்ற சீசனில் காட்டப்படாத விஷயத்தில் நான் கமெண்ட்டே சொல்ல மாட்டேன், என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியாது. இந்த சீசனில் நம்மளுக்கு ஃபுல்லாக காட்டியிருக்காங்க.
இதெல்லாம் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே கெஸ் பண்ண மாதிரி அழகாக காமிச்சாங்க. பார்வதியும் கமருதீனும் என்னென்ன பேசுகிறாங்க, எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு. இப்போ பார்வதி கமருதீன் மேலே மட்டும் திருப்புறது எந்த வகையில் நியாயம்? ஒரு பையன் எனக்கு கமருதீனை பிடிக்காதுங்க, ஆனால் இந்த இடத்துல கமருதீனுக்கு நடக்கிறது பெரிய அநியாயம் இல்லை. பொம்பளை பொறுக்கினா அவன் ஃபஸ்ட்டு ஒன்றா நம்பர் பொம்பளை பொறுக்கி வாட்டர்மெலன் தான், தர்பூசணி தான். போய் அசிங்கமாக எல்லா பொம்பளைகள்ட்டையும் நடந்துக்கிறான். அவனை விட அசிங்கமாக பிஹேவ் பண்ணிட்டாரு கமருதீன். சொல்லப்போனால் கமருதீன் பண்ணுறது மியூச்சுவல். அந்த ஆள் மியூச்சுவலாக இல்லையான்னு கூட அந்த ஆள் சட்டை இல்லாமல் இருக்கிறதுலாம் லேடிஸ் பிடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறமும் அதை பண்ணிட்டு இருந்தான். திவாகர் இந்த விஷயத்தில் தண்டிக்கப்படணும். இவ்வளோதாங்க என்னோட கருத்து. நாளைக்கு வரேன். பெருசாக போயிடுச்சு வீடியோ. Bye bye.